வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு திங்கட்கிழமை, அவசர அவசரமாக வேலைக்கு எல்லாரும் விழிக்கிற நேரம். இன்றைக்கு 9ஆம் தேதி 2ஆம் மாதம் 2026ஆம் ஆண்டு தை 26ஆம் நாள் வந்துவிட்டது. நாங்கள் வலம்புரி செய்திகளுக்கு வருவோம். இன்றைக்கு அரசியல் தீர்வு தொடர்பில் தமிழர் தரப்பிடையே ஒருமித்த நிலைப்பாடு, சுவிஸ் தூதரகம் ஏற்பாடு. ஓ, இப்போ ஏற்பாடு செய்யணும், எல்லாரும் ஒருமிக்க உண்டாக்க போயின போடக்கு. இன பிரச்சனைக்கான அரசியல் தீர்வு விடயத்தில் தமிழ் தரப்புகள் அனைத்தையும் ஒருமித்த நிலைப்பாட்டுக்கு கொண்டு வரும் நோக்கில் சுவிட்சர்லாந்து தூதரகத்தின் ஏற்பாட்டில் எதிர்வரும் 19ஆம் தேதி தமிழ் தேசிய நல்ல விஷயங்களும் நடக்குது. உலகான எங்களையாக கிளம்ப மாட்டோம். தேசிய கட்சியின் பிரதிநிதிகளுக்கு இடையிலான விசேட சந்திப்பு ஒன்று கொழும்பில் நடைபெறுகிறது. நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும், பார்ப்போம். கிவிலோயா திட்டம் குறித்து வெலிஓயாவில் இன்று சந்திப்பு. கிளியோயா வெலிஓயாவில் சந்திப்பு. எம்பிக்கள் உட்பட பிரதிநிதிகளுக்கு அழைப்பு. வவுனியா வடக்கினை மையப்படுத்தி முன்னெடுக்கப்பட உள்ள கிவிலோயா திட்டம் சம்பந்தமாக இன்று திங்கட்கிழமை வெலிஓயாவில் உள்ள மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையின் அலுவலகத்தில் முக்கிய கலந்துரையாடல் ஒன்றுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வன்னி மாவட்டத்தினை பிரதிநிதித்துவப்படுத்தும் செய்யும் ஆளும் எதிர்த்தரப்பு எம்பிக்களுக்கும் உள்ளூராட்சி மற்றும் மன்றங்களுடைய பிரதிநிதிகள் எல்லாரையும் கூப்பிடுறாங்க. பார்ப்போம் என்ன எப்படி. Right right right. அரசு அதிகாரிகள் மற்றும் விவசாய அரசமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்டோருக்கு இவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கலந்துரையாடல் போது கொழும்பிலிருந்து வருகை உள்ள மகாவலி அதிகார சபை அதிகாரிகளும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த கிவிலோயா திட்டத்தை பற்றி இதை விளங்கப்படுத்தணும் கூடாது. இதெல்லாம் பிரச்சனை இல்லைண்டா சொல்லுவினோம், இவை இல்லை பிரச்சனை என்று ஏதோ ஒரு முடிவு ஒன்று வேற்றம். இன்றைக்கு மின் கட்டண கொள்கைக்கு இன்று அமைச்சரவைக்கு மின் கட்டண கொள்கை இன்றைக்கு அமைச்சரவைக்கு போது அனுமதிக்கு போகும்போது கூடக்கு. ரைட். அங்கே தையிட்டி விகாரியை வைத்து வடக்கிலும் தெற்கிலும் இனவாதம், ஜனாதிபதி அனுர அதிருப்தி. என்னடா பண்டு யோசிக்கிறார் அவர், என்னடா இது, தையிட்டி திஸ்ஸ விகாரையின் பெயரால் வடக்கிலும் தெற்கிலும் இனவாதத்தை தூண்டப்படுவதாக ஜனாதிபதி அனுர திசாநாயக்கா கூறியிருக்கிறார். ஓ, இதை வச்சு கொண்டு அப்போ அதை முடிச்சு விட்றான், ஏதாவது ஒரு தீர்வாக கொடுத்துட்டா விஷயம் முடிஞ்சுது இல்லையே. டித்வா சூறாவளியால் முழுமையாக வீடுகளை இழந்த குடும்பங்கள் மற்றும் மண் சரிவு அபாயம் அதிகமுள்ள இடங்களாக இனங்காணப்பட்ட பிரதேசங்களை சேர்ந்த குடும்பங்களை மீள கட்டியமைப்பதற்கான ரீபில்டிங் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் காணிகள் மற்றும் வீடுகள் நிர்மாணிப்பதற்கு நிதியுதவிகளை வழங்கும் நிகழ்வு ஒன்று கலந்து கொண்ட போது ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், நாட்டை ஒன்றிணைப்பது இரு குழுக்கள் தடையாக உள்ளது. ஒன்றிணைப்பதற்கு இரு குழுக்கள் தான் தடையாக இருக்கா? ஒன்று வடக்கில் இருக்கும் தமிழ் இனவாதிகள், மற்றது தென்பகுதியில் உள்ள சிங்கள இனவாதிகளா? இவர்கள் வடக்கில் இருக்கும் தையிட்டி விகாரைக்கு சென்று போயாதென்று விகாரையை அகற்றுமாறு கூச்சலிடுகின்றனர். அதற்கு சமமாக தென்பகுதி இனவாதிகள் அதே விகாரைக்கு போயாதென்று சென்றது குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு தவிர வேறு எதுக்கும் இல்லை. குறித்த குழுக்கள் மீண்டெழுவதற்கு இனவாதம் தேவையாக உள்ளது. எமது இனம் மதம் என கூறும்போது ரத்தம் துடிக்கும், அது உண்மைதான். அதைத்தான் அந்த சிறு குழு செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாட்டில் இனி இனவாதத்துக்கு இடமில்லை. அதற்கான சட்டத்திட்டங்கள் போதாதென்றால் அதை உருவாக்கி இனவாதத்துக்கு முடிவு கட்டுவோம்.
பௌத்த தர்மம் மற்றும் எமது வரலாறு என்பது எமக்கு அரசியல் மேடைகளில் பயன்படுத்தப்படும் வெறும் கோஷங்கள் இல்லை. என்ன சொல்லுங்கோ, ஜனாதிபதி நான் பரவாயில்லை, அவர் உண்மை என்ன நெஞ்சிலிருந்து உண்மையை கதைக்கணும், உண்மையை நடத்தணும் செய்கிற உண்மையிலே அவருக்கும் அவரும் பிரச்சனை இல்லைன்னா இப்போ இனவாதத்துக்கான ஒரு புது சட்டம் கொண்டு வந்தால் இனவாதம் எல்லாரும் உள்ள போகிறார்கள். நல்ல விஷயங்கள் என்ன சொல்றதெல்லாம் நல்லா இருக்கு, செய்யணும், செய்தால் சரியா ரைட். நாங்களும் எதிர்பார்க்கிறோம் நல்லதான் நடக்கணும். நாங்களும் இந்த மாற்றத்துக்கான அரசியல் ஒரு மாற்றம் நடக்கணும், இந்த இலங்கை ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வரணும் என்றால் நாங்கள் எல்லாரும் விரும்புகிறோம். செம்மணி புதகுழி அகழ்வு திகதி நிர்ணயம் என்று இன்றைக்கு எப்போ தோன்றது, இன்றைக்கு போய் அங்கே வெள்ளங்கள் தண்ணி நின்றானே, அப்போ அது எல்லாத்தையும் சீர் செய்து 10ஆம் தேதி மேற்கொள்ளப்பட கள ஆய்வின் போது தற்சமய அகழ்வுக்கு தளங்களுக்குள் வெள்ளம் திறந்தோம்னா உடனடியாக அகழ்வு பணிகளை ஆரம்பிக்க முடியாது இருக்கிறது. அப்போ ரைட், அதுக்கு ஒரு நிர்ணயம் செய்ய போயிடும். வெளிக்குடியேற்றங்கள் இடம்பெறாது தமிழர்களும் உள்ளிருக்கப்படுவர். கிவிலோயா திட்டம் குறித்து பிரதம அமைச்சர் உபாலி சமரசிங்க இன்றைய தானே பேச்சுவார்த்தை இருந்தாலும் அது வெளிக்குடியேற்றங்கள் இடம்பெறாண்டா இந்த குடியேற்றம், அப்போ உள்குடியேற்றம் என்ன நடக்காங்க? முன்னெடுக்கப்பட உள்ள கிவிலோயா திட்டத்தால் புதிய குடியேற்றங்கள் வெளிமாவட்டங்களிலிருந்து கொண்டு வரப்பட போவதில்லை என்று உறுதியுடன் எல்லாம் சொல்லுங்கோ, என்று செய்யுங்கோ, என்னத்தை செய்கிற. பேராசிரியர்களாக இருவர் பதவி உயர்வு. யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் இருவர் பேராசிரியர்களாக பதவி உயர்வு பெற்றிருக்கிறார். வேந்தன் வாழ்த்துக்கள். என்ன ஆயிரம் பார்ப்போம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மருத்துவக்கூட மகட் பேட்டியல் மற்றும் பெண் நோயியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் மருத்துவ நிபுணர் சிவலிங்கராஜா ரகுராமன் அவர்களும் யாழ் பல்கலைக்கழக கல்வியியல் துறையின் தலைவரும் சிரேஷ்ட விரிவுரையாளருமான கலாநிதி ஆனந்தமயில் நித்திலவர்ணன் அவர்களும் பேராசிரியர்களாக பதவி உயர்வு பெற்றுள்ளார்கள். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் உங்களுக்கெல்லாம். தபால் கட்டணங்கள் இன்று முதல் அதிகரிப்பு, அதுவும் அதிகரிக்க போது சரி, எல்லாம் அதிகரிச்சா பின்ன அது மட்டும் அதிகரிக்கிறீங்களே. அப்போ அதுக்கும் ஒரு டோசம் ஒன்று இருக்கு தானே, என்ன குறைஞ்சால உண்டு எங்கே காண இல்லையாப்பா, அதை பார்ப்போம் உண்டால் எங்கடாப்பா. கட்டணங்கள் மூன்றாம் பக்கம் பார்க்கண்டு கிடக்கு, மூன்றாம் பக்கத்தை தபால் கட்டணத்தையே காண இல்லை. அப்போ நான் என்ன செய்கிறது இப்போ உறவுகளுக்கு? இங்கே இன்று முதல் தபால் கட்டணங்கள் உயர்வுக்கு வரப்போகுது. அதன்படி குறைந்த தபால் கட்டணம் 70 ரூபாய், முதல் 50 ரூபாய், இப்போ 70 ரூபாய். என்ன தற்போதைய பொருளாதார சூழலுக்கு ஏற்ப இந்த விலை மாற்றம் கொஞ்சமாக தான் போட்டுக்கிறோம். வந்தவங்க பெரிய ஐயோ விழுந்தாலும் மீசையில மண் மூட்டை இல்லைண்டாங்க. தீவிரமடைகிறது அரச மருத்துவர்களுடன் தொழிற்சங்க நடவடிக்கை. இது சரி வராது. இதை நாங்கள் அத்தியாவசிய சேவையாக்கியும் பிரச்சனை நடக்கு, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். யானை உயிரிழப்பு அது போட்டு அது வயசு பண்ணணும்னு சொன்னவே நம்ம பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. யானையின் வாய் வீக்கமாக காணப்பட்டதாகவும் வாய்படி உட்கொண்டமையினால் ஓஹோ ஹோ ஹோ குத்த யானை உயிரிழந்ததாக பிரதேச தெரிகிறது. அதுக்கும் பிரேத பரிசோதனை செய்திருக்கிறாங்க. இனி யார் வச்சது இவர் வச்சதுன்ட்டு உண்மையிலே அந்த யானை வைத்தியல் போட்டு கொடுக்கணும் மாதிரி இருந்தாங்க. விவசாயிகளும் பாவம்ப்பா. அவசரகால சட்டத்தை பயன்படுத்தி மக்களை ஒடுக்க மாட்டோம். அமைச்சர் நலிந்த அவசரகால சட்டத்தை பயன்படுத்தி மக்களை நாங்கள் ஒடுக்குவதற்கான நடவடிக்கையை நாங்கள் எடுக்க மாட்டோம். நாங்கள் என்ன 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 நினைச்சிய நீங்கள்? நாங்கள் மாற்றதுக்கான நினைச்சப்ப மக்களுக்கு இங்கே சொல்லியிருக்கிறார். அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். ஊராட்சி குழு கூட்டம் இங்கே சட்டவிரோதமாக மணல் அகழ்வு சந்தேக நபர்கள் இருவர் கைது, வாகன இலக்கத்தடுகள் அச்சிடும் பணி மீண்டும் ஆரம்பம். உலக வங்கி பிரதிநிதிகள் இலங்கை வருகை, வாங்கோ வாங்கோ. ரைட். சரிகள். இங்கே பார்ப்போம். சூரியகுமார் ஜதாவ், சூரியகுமார் ஜதாவ் அதிரடி, அமெரிக்காவை எளிதில் வீழ்த்தி இந்தியா அபார வெற்றி. அமெரிக்கா அடிச்சு விட்டாங்களே. அமெரிக்கா எதிரே தான் தான் வாத்தியார் நினைச்சிருப்பினோம் என்ன? இந்தியா பாகிஸ்தான் போட்டி ஐசிசியுடன் மீண்டும் அவசர சந்திப்பு. T20 உலகக்கிண்ண தொடர் ஆப்கானை வீழ்த்தியது நியூசிலாந்து அதிரடி. முச்சக்கர வண்டிகளுக்கு செயலி வருகிறது புதிய திட்டம். சரி, அது தேசிய போக்குவரத்து ஆணையம் முச்சக்கர வண்டிகளின் நாடு முழுவதுமான சேவைகளை தரப்படுத்தல், வெளிப்படைத்தன்மையான கட்டணங்களை உறுதி செய்தல், பயணிகளின் பாதுகாப்பை மேம்படுத்தல், போக்குவரத்து துறைகளின் கண்காணிப்பு மற்றும் பொறுப்புணர்வை வலுப்படுத்துதல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு நாடு முழுவதும் சேவையில் ஈடுபடும் அனைத்து முச்சக்கர வண்டிகளுக்கும் செயலி அடிப்படையிலான அமைப்பின் கீழ் இயங்குவதை கட்டாயமாக்க. Very good. சரி, தேசிய போக்குவரத்து ஆணையம் தெரிவித்தது. இது தொடர்பில் ஆணையகம் தெரிவித்திருக்கு என்னென்று சொன்னால், போக்குவரத்து ஆணையம் இதன் எதிர்கால திட்டமானது அனைத்து முச்சக்கர வண்டிகளின் செயற்பாடுகளும் டிஜிட்டல் பயன்பாடுகள் மூலம் நிர்வகிக்கப்பட வேண்டிய ஒரு மாற்றத்தை உள்ளடக்கியுள்ளது. நல்ல விஷயங்கள் எல்லாம் வருது. சரி, வேக கட்டுப்பாட்டை இழந்து மோட்டார் சைக்கிள் விபத்து. இதுதான் எங்களுடைய ஆட்களுக்கு நடுவே நடக்குது. அதுவும் யாழ்ப்பாணத்தில் நெல்லியடி பகுதியில் நேற்று காலை மோட்டார் சைக்கிள் விபத்து இடம்பெற்றது. வேக கட்டுப்பாட்டை இழந்து எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதி, இதில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் கீழே விழ, மோட்டார் சைக்கிள் தன்னிச்சையாக அதிலிருந்து தொலைபேசி கடைக்குள் புகுந்து குறித்த விபத்து கடையில் வைக்கப்பட்டிருந்த கதிரை, கண்ணாடி என்பன சேதமடைந்தன. விபத்துக்குள்ளானவர் மந்திரி ஆதரவு செய்து தங்க முலாம் பூசப்பட்ட கலசங்கள் திருட்டு. அடே, அதையும் கொண்டு போட்டாங்க. அது முலாமடா பூசி இருக்கு. கடவுளே, புத்த சிலைகளிலிருந்து தங்க முலாம் பூசப்பட்ட கலசங்கள் திருடிய இரண்டு சந்தேக நபர்கள் ஞாயிற்றுக்கிழமை நாவலப்பிட்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டன. புத்தர் சும்மா விடுவாரு? தாக்கினால் பதிலடி கொடுப்போம், அமைச்சர் லால்காந்த் எச்சரிக்கை. அரசியல் சித்தாந்த ரீதியாக தம்மை தாக்க முற்படுபவர்களுக்கு அதே பாணியில் அதிரடியாக பதிலடி கொடுப்போம். கவனமாக இருங்க. ரைட். 10,000 ரூபாய்க்கு மேல் பொருட்கள் வாங்கினால் காப்புறுதி இலவசம், அமைச்சர் வசந்த். எங்கேயாம்டா கூட்டுறவு விற்பனை நிலையங்களில் ஒரு மாதத்துக்குள் 10,000 ரூபாய்க்கு பார்த்தீங்களா? கூட்டுறவு எப்படி விளையாட்டை பார்த்தீங்களா? கூட்டுறவுல வியாபாரம் போக்காட்டுறது. அதிக பொருட்களை கொள்வனவு செய்யும் நுகர்வோருக்கு ஆயுள் காப்புறுதி ஒன்றை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். Very good. நல்ல விஷயங்களாப்பா. ஊக்குவிப்பு, ஊக்குவிப்பு. கூட்டுறவு லாபகரமாக கொண்டு போகிறோக்கான இந்த காப்புறுதி நுகர்வோருக்கு இலவசமாக வழங்கப்படும் எனவும், அது 3 லட்சம் ரூபாவுக்கும் அதிக பெறுமதி உடையது எனவும் மேலும் குறிப்பிட்ட நல்ல விஷயம். வவுனியா காணி மத்தியஸ்த சபைக்கு 23 உறுப்பினர் நியமனம். மணிவிழா. இஞ்சாலே என்ன? ஓ, எங்களுடைய இரண்டாம் ஆண்டு அஞ்சலிகள் வந்து கலாமணி சார் எங்களுடைய நல்வாழ்வு தந்த எம்மை வாழ வைத்து எம் எமது குல தெய்வமான காத்தவராயனின் பாதங்களுக்கு பணிவிடை செய்ய சென்ற எமது குடும்பத் தலைவர் கலாநிதி தானா கலாமணி அவர்களின் 2ஆம் ஆண்டு நினைவஞ்சலி. உண்மையிலே ஒரு அற்புதமான ஒரு மனிதர், ஒரு நல்லொரு மனிதரை நாங்கள் இழந்தோம், ஒரு கலைஞரை இழந்தோம், ஒரு அறிவாளரை இழந்தோம், ஒரு கல்வியாளரை இழந்தோம். அருமை, அருமை. அவர் இறந்ததுக்கு அவருக்கு எங்களுடைய அஞ்சலிகளை நாங்களும் தெரிவித்துக் கொள்கின்றோம். செய்திகள் நிறைவு வருகிறது, நிறைவுக்கு வருகிறது. இங்கே செய்திகள். உள்ளி தைலமிட்ட கதையை ஜெனீவாவில் எடுத்து இயம்பிய உள்ள அரசு. மாகாண சபை தேர்தலுக்கு உள்ளி தைலமா? மாகாண சபை தேர்தல் இவ்வருடத்தில் நடத்தப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் அதனை அடுத்த வருடத்துக்கு ஒத்திவைக்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துவது. இவ்வாறு புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் உட்பட்ட நல்லிணக்க பொறிமுறையின் பூரண விளக்கத்துடன் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான சிறப்பு ராஜதந்திரிகள் குழு ஜெனீவா கூட்டத்தொடரில் கலந்து கொள்ள தயாராகி வருவதாகவும் அரசியல் வட்டாரம் தெரிவிக்கிறது. டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட ஜனாதிபதி நிதியம், மருத்துவ உதவி விண்ணப்பங்கள் 59 வீதத்தால் அதிகரிப்பு. காலியில் தீ விபத்து, வாகன விபத்து இருவர் காயம், 582 கிலோ கஞ்சாவுடன் இருவர் அதிரடி கைது, கை துப்பாக்கி ஒன்று கைவிட்ட நிலையில் மீட்பு. கைவிட்ட நிலையில், ஐயோ. ரைட், செய்திகளுக்கு நிறைவுக்கு வருது. எங்களுடைய இந்த பத்திரிகைகளை மீண்டும் நான் நேரலையில் மாலை வேளை உங்களோட சந்தித்து பகிர்ந்து கொள்கிறேன். கல்வித்துறையில் பாரிய நெருக்கடி, குற்றம் சுமத்துகிறார் சைத். சரியான பிரச்சனை இருக்காம். இவர் கண்டுபிடிச்சிருக்கிறாராம். கல்வித்துறையில் தற்போது நாளுக்கு நாள் நெருக்கடிகள் சூழ்நிலைகள் உருவெடுத்து வருகிறது என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச சொல்லியிருக்கிறார். ரைட், பாப்பா, சொல்கிறேன் நாங்கள் மாலை வேளை 5:30க்கு பிற்பாடு நேரலையில் நான் உங்களை வலம்புரி செய்திகளுடன் சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.